அப்ப நாலாம் பாவம் அர்த்தாஷ்டம சனி அப்படின்னும் போது நாலாம் பாவம் சுக தாயார் ஸ்தானத்துல சனி பகவான் உட்கார்ந்துட்டு இருக்காரு மீனத்துல அப்படின் போது உங்களுக்கு வந்து பாருங்க உங்களோட கம்ஃபர்ட் ஜோன் அப்படின்றது குறையும். அம்மானோட சப்போர்ட், அதாவது அம்மானோட physical support, moral support, economical support, mental support அப்படின்றதுலாம் குறையும். அதுக்கும் மேல அர்த்தாஷ்டம சனியா இருக்காரு அப்படின்னும் போது 5 விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும்னு சொல்லியிருக்கீங்க. அந்த 5 விஷயம் வக்ரகதி அடைஞ்சிருக்கிறதுனால எங்களுக்கு பிளஸ்ஸே இல்லையா? இருக்குங்க. என்ன அப்படின்னா சனியினோட லோடு இந்த 5 விஷயத்துலயும் அவர் நம்மளை வந்து கொஞ்சம் டார்கெட் பண்ண போறாரு, ஒரு லோடு கொடுக்க போறாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த லோடு குறையும். அப்படின்னா எப்படி புரியலைங்களேங்க? ஒரு பெரிய மூட்டை ஃபுல்லும் பெரிய சாக்கு ஃபுல்லும் வந்து உங்களுக்கு பொருள் போட்டு முதுகுல தூக்கின்னு போக சொல்லிட்டு இருக்காங்க. இந்த எல்லாமே சாலிடா நடக்குமா அப்படின்னா நடக்கும்.
2.5 வருஷம்
அப்ப இந்த அர்த்தாஷ்டம சனியில வக்ரகதி அப்படிங்கிறது நம்மளுக்கு நல்லதா அப்படின்னா சாலிடா நல்லது. அதுக்கும் மேல சனி வந்து பாருங்க உங்களுக்கு என்ன ஸ்தானத்தினோட அதிபதி அப்படின்னாலும் நம்ம வந்து பாருங்க வழிபாடுன்னு ஏதாவது ஒண்ணு சொல்லுவீங்க, பரிகாரம் அப்படின்னு ஏதாவது ஒண்ணு சொல்லுவீங்க.
என்ன இருக்கு?
அந்த விதத்துல நாங்க தனுசு நாங்க என்னங்க பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னா ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சனி வக்ர பயிற்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். சனி பகவான் ஜூலை மாதம் 13ஆம் தேதி 2025 ஞாயிற்றுக்கிழமை அப்ராக்சிமேட்லி 9:36 மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா வக்ரகதி அடைகிறாரு. இவர் நவம்பர் மாசம் 27 வரைக்கும் வக்ரகதியிலேயே தான் இருக்க போறாரு. ஆக மொத்தம் 137 நாட்கள், 4.5 மாதம் சனி பகவான் வக்ரகதி அடைய போறார். இந்த வக்ரகதியில இருக்க சனி பகவான் எங்களுக்கு தனுசு ராசி அன்பர்கள் எங்களுக்கு ஏதாவது கெடுதல் செய்வாராங்க, நல்லது செய்வாராங்க, இவர் என்னங்க மீனத்துல இருந்து கும்பத்துக்கு போறாரா அப்படின்னு கேட்டா அவர் மீனத்துல இருந்து கும்பத்துக்குலாம் போறது இல்லைங்க. மீனத்திலேயே அவர் வந்து பாத்தீங்கன்னா ஸ்லோவா நகர்றாரு. அது பின்னோக்கி போற மாதிரி நம்மளுக்கு தெரியும், ஆனா பின்னோக்கி போறது இல்லை. அவர் வந்து பாத்தீங்கன்னா மீனத்திலே தான் இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். சரிங்க, இப்ப நாங்க உங்களோட பதிவை பார்த்துருக்கோம். நீங்க தனுசு இப்ப அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லியிருக்கீங்க. இப்பயும் அர்த்தாஷ்டம சனி தானா? 2.5 வருஷம் அர்த்தாஷ்டம சனி தான். அப்ப நாலாம் பாவம் அர்த்தாஷ்டம சனி அப்படின்னும் போது நாலாம் பாவம் சுக தாயார் ஸ்தானத்துல சனி பகவான் உட்கார்ந்துட்டு இருக்காரு மீனத்துல அப்படின் போது உங்களுக்கு வந்து பாருங்க உங்களோட கம்ஃபர்ட் ஜோன் அப்படின்றது குறையும். அம்மானோட சப்போர்ட், அதாவது அம்மானோட physical support, moral support, economical support, mental support அப்படின்றதுலாம் குறையும். அதுக்கும் மேல அர்த்தாஷ்டம சனியா இருக்காரு அப்படின்னும் போது 5 விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும்னு சொல்லியிருக்கீங்க. அந்த 5 விஷயம் என்னன்னா கையிருப்பு.
சனி பகவான் புடுங்க பாப்பாரு, அதுவும் ரொம்ப நெருக்கமானவங்க மூலியமா புடுங்க பாப்பாரு. அப்ப கையிருப்ப பத்திரமா வச்சுக்கோங்கன்னு சொல்லியிருக்கீங்க. ஆமா, அது இப்பயும் இருக்கணுமா? ஆமா. ரெண்டாவது உங்களுக்கு வந்து பாருங்க, ஃபேமிலியில சில பல காம்ப்ளிகேஷன்ஸ் வரும்னு சொல்லியிருக்கீங்க. இப்பயும் அந்த ஃபேமிலியில இருக்க காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குமா? இருக்கும். 100% இல்லை, 50% தான். அது பொதுவாக அர்த்தாஷ்டம சனினாலே 100% கிடையாது, 50% தான். இப்பயும் அது இருக்குமா? இருக்கும். மூணாவது தொழில் சார்ந்த பிரச்சனைகள் நீங்க இருக்கும்னு சொல்லியிருக்கீங்க, அது இப்பயும் இருக்குமா? இருக்கும். நாலாவது நம்மளோட சமுதாயம், எங்க வீட்டு பக்கத்துல நெய்பர்ஸ்னால எங்களுக்கு கொஞ்சம் காம்ப்ளிகேஷன்ஸ் வரும்னு சொல்லியிருக்கீங்க, அது இப்பயும் இருக்குமா? இருக்கும். அஞ்சாவது உடல் சார்ந்த உபாதைகள் வரும்னு சொல்லியிருக்கீங்க, அது இப்பயும் இருக்குமா? இருக்கும். அப்ப சனி வக்ரகதி அடைஞ்சிருக்கிறதுனால எங்களுக்கு பிளஸ்ஸே இல்லையா? இருக்குங்க. என்ன அப்படின்னா சனியினோட லோடு இந்த 5 விஷயத்துலயும் அவர் நம்மளை வந்து கொஞ்சம் டார்கெட் பண்ண போறாரு, ஒரு லோடு கொடுக்க போறாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த லோடு குறையும். அப்படின்னா எப்படி புரியலைங்களேங்க? ஒரு பெரிய மூட்டை ஃபுல்லும் பெரிய சாக்கு ஃபுல்லும் வந்து உங்களுக்கு பொருள் போட்டு முதுகுல தூக்கின்னு போக சொல்லிட்டு இருக்காங்க இந்த 2.5 வருஷமும். இப்ப இந்த வக்ரகதி அடைஞ்சிருக்கும் போது அந்த சாக்குல இருக்க முக்காவாசி பொருளை தூக்கி வெளில வச்சுட்டாங்க, கால்வாசி சாக்கை தூக்கி உங்களை நடக்க சொல்றாங்க. அப்படின் போது நீங்க லோடு கம்மியா கொஞ்சம் கம்ஃபர்ட்டா நடப்பீங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி கம்ஃபர்ட்டா நடக்கக்கூடிய காலகட்டம் இந்த வக்ரகதி காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கும் மேல சனியினோட பார்வை வந்து பாருங்க, அவர் 1, 10 தொழில் ஸ்தானத்தெல்லாம் பாக்குறாரு அப்படின்னும் போது அந்த சுயஸ்தானத்துல இருக்க மந்த நிலை அப்படின்றது மாறும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கடன் ஏதாவது இருக்கு அப்படின்னா நிவர்த்தி ஆகும். அதே மாதிரி தொழிலில் வந்து பாருங்க, நம்ம கொஞ்சம் எந்துவா செய்வோம், தொழிலில் இருந்த தடங்கள் எல்லாம் விலகினா மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். இதெல்லாமே சாலிடா நடக்குமா அப்படின்னா நடக்கும். அப்ப இந்த அர்த்தாஷ்டம சனியில வக்ரகதி அப்படிங்கிறது நம்மளுக்கு நல்லதா அப்படின்னா சாலிடா நல்லது. அதே மாதிரி பாருங்க, சனி வந்து உங்களுக்கு லார்ட் ஆஃப் 2 and 3. அப்ப ரெண்டாம் பாவம் மூணாம் பாவத்தினோட அதிபனவன். அப்ப ரெண்டாம் பாவத்தினோட அதிபன் இப்ப வக்ரகதி அடைஞ்சிருக்கிறதுனால ரெண்டாம் பாவம் அப்படின்றது தன குடும்ப வாக்குஸ்தானம். எனக்கு என்னோட எக்கனாமிக்கலி எனக்கு இப்படி இருந்தா நல்லா இருக்கும், இந்தந்த மாதிரி வேணும், எக்கனாமிக்கலிக்கு எனக்கு இந்தந்த விதமா வருமானம் வேணும், இந்தந்த விதத்துல வருமானம் வேணும், நான் நிறைய ஆசைப்பட்டேன். ஓகேங்களா? நான் இப்படியெல்லாம் பேசணும்னு நிறைய ஆசைப்பட்டேன். சிலர் பாருங்க என்ன பேச்சு பேசுறாங்க, நான் அப்படியெல்லாம் பேசணும்னு ஆசைப்பட்டேன். அதே மாதிரி என் குடும்பத்துல இந்த மாதிரி நல்லது நடந்தா நல்லது நடக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். அந்த நல்லது அப்படின்றது என் மனைவி சார்ந்திருக்கலாம், என் கணவன் சார்ந்திருக்கலாம், என் குழந்தைங்க என்கிட்ட இப்படி பிஹேவ் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன், எனக்கு மரியாதை கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். எதிர் வீட்டுக்கு போனால் அந்த அவங்க அப்பா அந்த பிள்ளைங்க எழுந்து நிற்கிறாங்க, அந்த மாதிரி என் பிள்ளையும் எழுந்து நிற்கணும்னு ஆசைப்பட்டேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு உதாரணம். இந்த மாதிரி குடும்பம் சார்ந்த ஒரு ஆசைகள் ஏதாவது இருக்கு அப்படின்னா, அதாவது காசு பணம் சார்ந்த ஆசை, உங்களோட பேச்சு வாக்கு அதை சார்ந்த ஆசை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குடும்பம் சார்ந்த ஆசை இருக்கு அப்படின்னா ஆழ் மனதுல நல்ல ஆசைகளை நிறைய ஆசைகளை டம்ப் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னா அதுல ஒரு சில ஆசை நிறைவேறதுக்கான ஒரு சான்ஸ் இந்த வக்ரகதி அடைஞ்சிருக்கிறது. அதாவது சனி பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்க இந்த 4.5 மாசத்துல அந்த மாதிரி நம்ம டம்ப் பண்ணி வச்சிருக்க ஆசைகள்ல ஒரு சிலதை நிறைவேற்றுவான், ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஒரு பிளஸ். ஓகேங்களா? அதுக்கடுத்து சனி பகவான் மூணாம் பாவத்துக்கு அதிபன். மூணாம் பாவம் அப்படின்றது இளைய சகோதர தைரியஸ்தானம். என்னுடைய தைரியம் சார்ந்த குறைகள் எனக்கு இருந்துச்சு. நான் இந்த இடத்துல இவ்வளோ தைரியமா பிஹேவ் பண்ணியிருந்தா, இப்படி நான் ஆக்ட் பண்ணியிருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நான் வருத்தப்பட்டேன். அது காலம் தாமதிச்சு வருத்தப்பட்டேன். எனக்கு அப்போ தைரியம் இல்லையேன்னு யோசிச்சேன். அந்த மாதிரி என் மனசுக்குள்ள ஒரு குமுறல் இருக்கு. என் தம்பி தங்கச்சியை சார்ந்து ஒரு குமுறல் இருக்கு. அவங்க வந்து என்கிட்ட இப்படி பிஹேவ் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன், இப்படி பிஹேவ் பண்ணலையேன்னு வருத்தப்பட்டேன். அவங்க எனக்கு இது கொடுத்துருந்தா நல்லா இருக்கும்னு ஆசைப்பட்டேன், கொடுக்கலேன்னு வருத்தப்பட்டேன். இந்த மாதிரி என்ன குமுறல்களும் ஈடேறக்கூடிய காலகட்டம் இந்த 4.5 மாத காலகட்டம். அப்போ உங்களுக்கு ஓவராலாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது அர்த்தாஷ்டம சனியினோட பாதிப்பும் ஒரு சைடு குறையும், ஒரு சைடு இவன் வந்து பாருங்க அந்த எந்த அதாவது ரெண்டாம் பாவம் மூணாம் பாவத்தினோட அதிபன் அந்த பாவத்துல அந்த பாவத்துக்குரிய ஆசைகள் ஏதாவது இருக்கு அப்படின்னா, அந்த பாவம் சம்பந்தப்பட்ட ஆசைகள் ஏதாவது இருக்கு, என்னோட ஆழ் மனசுல புதஞ்சிருக்கு அப்படின்னா, அந்த ஆசைகள்ல ஒரு சிலது நிறைவேறத்துக்கான ஒரு பிராப்தத்தையும் இந்த சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பான். வக்ரகதியில இருக்க சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பான் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அப்போ ஆன் the whole எனக்கு இந்த வந்து சனி வக்ரகதி அடைஞ்சிருக்கிறது நல்லதா கெட்டதா? நல்லது. சூப்பரா, சுபமா அசுபமா? சுபம். ஓகேவா பிளஸ்ஸா மைனஸா? இது ஓகேவா இல்லை பிளஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். சரிங்க, என்ன இருக்கு அப்படின்னாலும் நம்ம வந்து பாருங்க, வழிபாடுன்னு ஏதாவது ஒன்று சொல்லுவீங்க, பரிகாரம் அப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லுவீங்க. அந்த விதத்துல நாங்க தனுசு, நாங்க என்னங்க பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னா, பொதுவா தனுசு அப்படின்னாலே சிவனை கும்பிடணுங்க. என்னோட பதிவுகளை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு நான் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக சொல்லுவேன், தனுசா சிவனை கும்பிடுங்க, தனுசா சிவனை கும்பிடுங்க அப்படின்னு. எப்பயுமே தனுசு சிவ வழிபாடு அப்படின்றது உங்களுக்கு வாழ்க்கை ஃபுல்லும் நிறைய நல்ல விஷயத்தை கொடுக்கும். ஏன்னா தனுசு லைஃப்ல என்னெல்லாம் சாதிக்கணும்னு ஆசைப்படுறாங்களோ அத்தனையும் சாதிப்பாங்க சிவனை வழிபாடு பண்ணும்போது. அப்ப நீங்க எப்படி சிவ வழிபாடு பண்ணா ரொம்ப சிம்பிள்ங்க. உங்களுக்கு வாரத்துல என்னைக்கு முடியுமோ அன்னைக்கு பரமேஸ்வரனோட கோயிலுக்கு போங்க. ஈசனை நம்ம பல முறை சுத்தணும் அப்படின்றது கூட இல்லை. பொதுவாங்க ஈசனை எப்படி வேணா கும்பிடலாம், எப்படி வேணா கும்பிடலாம். நீங்க 108 முறை சுத்தியும் பொதுவா ஒரு சிவன் கோயில சிவனோட ஒரு கர்ப்பகிரகத்தை 108 முறை சிவ சந்நிதி வச்சுக்கோங்க. அது சின்ன சிவன் கோயிலா இருந்தாலும் சரி, பெரிய சிவன் கோயிலா இருந்தாலும் சரி, சிவ சந்நிதியை 108 முறை நம்ம சுத்துறோம் அப்படின்னா ஒரு அஸ்வமேத யாகம் பண்ண பலன் நம்மளுக்கு கிடைக்கும். அஸ்வமேத யாகம் பண்றது அப்படின்றது சாதாரண விஷயமா? ரொம்ப பெரிய விஷயம். குதிரை அதுக்கு தேடுறதுக்கே நம்ம பல விஷயம் செய்யணும். வெள்ளை குதிரை, அந்த குதிரைக்கு சின்ன கருப்பு கூட இருக்கக்கூடாது. இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. அப்ப ஒன்றும் இல்லைங்க, சிம்பிளா ஒரு ஈசன் கோயில, முக்கியமா சிவ சந்நிதி மட்டும், பெரிய கோயில்ல பெரிய பரிவாரம் இருக்கும், மொத்தத்தையும் சுத்தணுன்றது இல்லை. சிவ சந்நிதியை மட்டுமே 108 முறை நம்ம சுத்துறோம் அப்படின்னா கூட ஒரு அஸ்வமேத யாகம் பண்ண பலன் கிடைச்சிடும்.
அப்போ ரொம்ப சிம்பிள். நீங்கள் முடியும் அப்படின்னா ஒரு 11 முறை சுத்துங்க, 3 முறை சுத்துங்க. முடியாது, இது என்னைக்கு பண்ணால் சோமவாரம் பண்ணால் விசேஷம், இல்லை மாத சிவராத்திரி பிரதோஷம் பண்ணால் விசேஷம். எங்களுக்கு எதுவுமே முடியலைங்க. நம்ம ஒரு மாதத்துல ஒரு பிரதோஷத்தை நம்ம போயிட்டு பார்க்கலாம். ஒரு மாதத்து வரக்கூடிய ஒரு சிவராத்திரியை நம்ம போயிட்டு வழிபாடு பண்றோம். ஈசனை பெருசா வழிபாடு பண்ணாதீங்க, ஈசனை ஆசை தீர பாக்குறீங்க அப்படின்னாலே நிறைய நல்லது உங்களுக்கு நடக்கும். வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரமும் பாருங்க, ஒவ்வொரு ராசிக்கும் சனி பகவானுடைய வக்ரகதி பலன்கள் அப்படின்றத பார்த்தோம். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க. நீங்க சொன்னீங்க கோச்சார பிரகாரம் 50% தான் இது வந்து அப்ளை ஆகும், அப்ளை பண்ண முடியும், அப்ளிகபிள் ஆகும் அப்படின்னு சொன்னீங்க. ஆனா எங்களோட சுய ஜாதகத்தை முழுசும் நாங்கள் இந்த வக்ரகதி எங்களுக்கு எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும், இல்லைங்க இன் ஜென்ரல் நாங்கள் சுய ஜாதகத்தை ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும், நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க, 9994366066. அந்த நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.